ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம். சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி 21ஆம் நாள் 7/11/2025 வெள்ளிக்கிழமை. தேய்பிறை இன்று மதியம் 2:48 மணி வரை துவிதியை திதி, பின்பு திருதியை திதி. இன்று காலை 6:58 மணி வரை கிருத்திகை, பின்பு ரோகிணி நட்சத்திரம். இன்று காலை 6:34 மணி வரை வரியான், பின்பு பரிகம் நாமயோகம். இன்று அதிகாலை 3:58 மணி வரை தைத்துளம், பின்பு மதியம் 2:48 மணி வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்று காலை 6 மணி வரை மரண யோகம், பின்பு காலை 6:58 மணி வரை சித்தயோகம், பின்பு மரண யோகமாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் காலை 6:58 மணி வரை சித்திரை, பின்பு சுவாதி நட்சத்திரம். மேல்நோக்கு நாள். நேத்திரம் இன்று முழுவதும் 2 கண், ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. நல்ல நேரம் காலை 9:15 மணி முதல் 10:15 மணி வரை, மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு நேரம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் கீர்த்தி பெருகும். ரிஷபம் உழைப்பு தேவைப்படும். மிதுனம் மேன்மை உண்டாகும். கடகம் நட்பு உருவாகும். சிம்மம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கன்னி நேர்மையாக செயல்படுவீர்கள். துலாம் சிந்தனை பெருகும். விருச்சிகம் பாராட்டுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். தனுசு புகழ் பெறுவீர்கள். மகரம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கும்பம் அமைதி தேவைப்படும். மீனம் உயர்வான நாளாகும். இன்றைய தின சிறப்புகள். இன்று ரோகிணி நட்சத்திரம். கிருஷ்ணர் வழிபாடு செய்ய குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவரை வழிபாடு செய்ய மேன்மை உண்டாகும். மேலும் இன்று வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்ய செல்வ நிலை உயரும். இன்று வாகன பழுதுகளை சரி செய்ய நல்ல நாளாகும். கட்டிட மதில் சுவர் பணிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாளாகும். கார்கள் சார்ந்த சிகிச்சை, அதாவது கண்கள் சார்ந்த சிகிச்சை மேற்கொள்வதற்கும் நடனம் தொடர்பான ஆலோசனைகளை பெறுவதற்கும் இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் 9751849308 என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். மேலும் நியூமராலஜி, வாஸ்து பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஜோதிடம் கற்க விரும்பும் புதிய மாணவர்களை வரவேற்கப்படுகிறோம். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கு புதிய மாணவர்கள் ஆர்வமுள்ளவர்கள் நீங்கள் எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடனும் நலமுடனும். நன்றி, வணக்கம்.